Suvanappiriyan தளத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரிசாவில் பிஜேபி இனவாதத்தை தூண்டிவிட்டு அங்கு தமிழர் ஆட்சி செய்யலாமா என்று கூறி நவீன் பட்நாயக்கின் ஆட்சியை க கவிழ்த்து தற்போது ஆட்சியை பிடித்துள்ளது. இதில் ஒரு விசேஷம் என்னன்னாக்க, ஷோஃபியா ஃபிர்தவுஸ் ஒரு முஸ்லீம் வந்து எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க காங்கிரஸ் சார்பில். இது வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமான செய்தி ஒன்று. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பிறந்த ஷோஃபியா ஃபிர்தவுஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற ஒரிசா சட்டமன்ற தேர்தலில் பாராவதி கட்டாக் சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏவாக தேர்வாகியுள்ளார். சுதந்திரத்திற்கு பின் ஒரிசாவில் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் முஸ்லிம் பெண்மணி இவராவார். ஒரிசாவில் இதுவரை இஸ்லாமிய பெண்மணிகள் யாரும் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்படவில்லை. பூரன் சந்திரன் என்ற பிஜேபி வேட்பாளரை எட்டாயிரத்தி ஐம்பது வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்துள்ளார். ஒடிசா மெஹந்திப்பூர் பகுதியை சேர்ந்த இவர் காங்கிரஸ் முன்னாள் எம்எல்ஏ மொஹமின் மகள் என்பது குறிப்பிடத்தக்கது. நாம் இப்போ பார்க்குறோம்ல, இவர் தான் சோஃபியாவுடைய தந்தை. இவர் ஏற்கனவே காங்கிரஸோட எம்எல்ஏவாக இருந்திருக்கிறாரு. இப்போ வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் பிஜேபி வேட்பாளர் தோற்கடித்து வேட்ப வேட்பாளராக தேர்வாகியிருக்கிறார். வாழ்த்துக்கள் சோஃபியா. ஒரு இஸ்லாமிய பெண்மணிகள் வந்து படிக்கவே மாட்டாங்க ஆரம்ப காலங்களில். படித்தாலும் வெளியில் வரமாட்டாங்க, வீட்டு வேலைகளையே பார்த்துட்டு இருந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை ஒரு காலத்தில் இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இஸ்லாமிய பெண்கள் வேலைக்கு போகிறாங்க, அவசியம் இருந்தாக்க. இப்போ நல்ல வசதியாக இருக்குது, வசதி வாய்ப்புகள் இருக்குது, அவங்களுக்கு தேவையில்லை, வீட்டு வே வீட்டு வே வீட்டிலேயே இருந்து ஹவுஸ் ஒய்ஃபாகவே இருந்துட்டு போகிறோம் அப்படின்னு அவங்க நினச்சாங்கனாக்க அதை வந்து யாரும் கட்டாயப்படுத்தக்கூடாது. ம மன அதாவது கணவனும் வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது. இஸ்லாமிய சட்டப்படி கணவன் தான் வந்து பெண்ணுக்கான பெண்ணு பிள்ளைகளுக்கான உணவு, உடை, இருப்பிடம் இது எல்லாத்தையும் த தயார்படுத்தி கொடுக்க வேண்டியது ஒரு கணவனுடைய கடமைன்னு இஸ்லாம் சொல்லுது. அதனால் அதை வந்து பெண்கள் வந்து வெளியில் போய் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது நம்ம ஏற்கனவே இதில் பேசியிருக்கிறோம். இது இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு இருந்தாக்க வேலையில்லா திண்டாட்டமும் கொஞ்சம் குறையும். ஒரு பெண்ணுடைய உடல் வாகு வந்து அதாவது ஹெவி வேலைகள் செய்வதற்கு ஏற்ற மாதிரி படைக்கப்படலை. நம்ம பார்க்குறோம், சாதாரணமாக ஒரு சின்ன வேலைகள் செஞ்சால் கூட அவங்க வந்து டயர்டாகி இருந்துருவாங்க. ஏன்னா பலகீனமானவங்க பெண்கள். ஆண்கள் அப்படி இல்லை, நல்லா திடகாத்திரமாக இறைவன் கொடுத்துருக்க அந்த உடம்பு இருக்குது, அது வந்து திடகாத்திரமாக இருக்கும் ஆண்களுக்கு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள வேறுபாடுகள் தான் இது. அதனால் வந்து ஆணும் பெண்ணும் சமம்னு நம்ம சொல்லிக்கிறோம், சும்மா பேரளவு தான் சொல்லிக்கிறோம் ஒழிஞ்சு நடைமுறைக்கு அது ஒத்து வராதுங்க. அந்த வகையில் பெண்கள் வெளியில் வரலாம் அவசியம் ஏற்படும் போது. அது மாதிரி இப்போ வந்து இஸ்லாமிய பெண்கள் வந்து அரசியல்லையும் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழகத்துலேயும் அதே மாதிரி பெண்கள் அரசியலில் நிறையா இப்போ நம்ம பார்க்குறோம். இஸ்லாமிய பெண்கள் நிறையா இப்போ வர வரக்கூடிய நாம் தமிழர்லேயும் பார்க்குறோம், அது அடுத்தாப்புல தி காங்கிரஸ்லேயும் பார்க்குறோம், திமுகவிலையும் பார்க்குறோம், நிறையா இருக்கிறாங்க. அந்த வகையில் அவர்களெல்லாம் வாழ்த்துவோம். இது மாதிரியான வெற்றிகள் மேலும் மேலும் கிடைக்கட்டும். சிறுபான்மை மக்கள் வந்து அதாவது அவர்களுடைய உரிமை வந்து பாதுகாக்கப்படணுன்னாக்க இது மாதிரியான முக்கியத்துவங்கள் கொடுக்கப்படணும். அந்த வகையில் இவர் வா வந்த வந்த இவரை வாழ்த்துவோம். அதே சமயத்தில் ஒடிசாவில் வந்து இனவாதத்தை தூண்டி விட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு தமிழர் ஒரு முக்கிய பொறுப்பை கொடுத்ததுனால மோடி அமித்ஷாவும் போய் அங்கே எத்தனை பொய்களை சொன்னாங்க. ஒரு தமிழர் வந்து ஒரிசாவை ஆளலாமா, ஏன் இங்கே உங்கள்கிட்ட ஆள் கிடையாதா அப்படின்லாம் சொல்லி பொய்களை பேசி அந்த மக்களை வந்து குழப்பி விட்டு கடைசியில் வந்து வெற்றி கனியை இவங்க இப்போ பறிச்சிருக்காங்க பிஜேபி. எல்லாம் பொய்களால் கட்டமைக்கப்பட்டது. அது கூடிய சீக்கிரம் அவர்கள் விளங்கிக்குவாங்க. இத்தனை நாள் இருபது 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 வருஷ வருடங்கள் இவர் ஆட்சி செஞ்சுருக்கிறாரு, இருபது வருஷத்துக்கு மேலேயே ஆட்சி செஞ்சுருக்கிறாரு. அந்த ஆட்சியில் பிஜு பட்நாயக் அவர்கள் சிறந்த ஆட்சி தான் நடத்திட்டு இருந்திருக்கிறாரு. அவரோட உடல்நிலை சரியில்லை இப்போது, அதனால் அவருக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்திருக்கிறாரு நம்ம தமிழர். அது அவங்களுக்கு பொறுக்கலை. எப்படியோ நல்ல ஆட்சி அமையணும். இப்போ புதுசாக இவங்க வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு இவங்க புதுசாக ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்கல்ல, இவர்கள் எப்படி நடத்துகிறாங்கன்னு பார்ப்போம். இந்த கவர்மெண்ட்டை எப்படி கொண்டு செல்கிறாங்க, ஒரிசாவை எப்படி முன்னேற்றி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். மற்றபடி வரிசையாக நம்ம மோடி என்னென்னலாம் பிரச்சனைகள் பண்ணி ஆடினாரோ அத்தனை ஆட்டங்களும் வந்து கலகலத்து போய் இருக்கிறத தினமும் நம்ம டெய்லி பார்க்குறோம் செய்திகளில். அவரை வந்து ஒரு ஜோக்கராக மாற்றிட்டாங்க இப்போது. இப்போ நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் இந்த ரெண்டு பேரும் தான் இப்போ கிங் மேக்கர்களாக இருந்து இன்றைக்கி வந்து இந்தியாவை வழிநடத்தி செல்ல போகிறாங்க. இவர்கள் இது ஒரு வகையில் நல்லது. ஏன்னா முழு ஆத ப பவரையும் கொடுத்துட்டாக்க எப்படி இருப்பாங்கன்னு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்குறோம். ஆகவே வாழ்த்துவோம்.